सद्गुरुनाथ महाराज की जय.
திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே யுகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிக உமரையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுன்ற நடிசேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே இணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமுகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமமதமாய செந்தில் முருகனனையே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமானே. பரமபதமே செறிந்த முருகனையே ஏயுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமானே.
सद्गुरुनाथ महाराज की जय.